கோவை கர்நாடக அரசு பைக் டாக்ஸியை தடை செய்துள்ளது, ஆனால் தமிழக அரசு ஏன் தடை செய்ய மறுக்கிறது என கேள்வி எழுப்பினர். கோவை உக்கடம் பேருந்து நிலையம் அருகே சோசியல் டெமாக்ரடிக் டிரேட் யூனியன் சார்பாக மூன்று அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மத்திய மாநில அரசை கண்டித்து நூறுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மத்திய மாநில அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய எஸ்டிடியு மாநில பொதுச் செயலாளர் ரவுப் நிஸ்தார், மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு போராடி பெற்ற நான்கு தொகுப்பு சட்டங்கள் திருத்தத்தில் கார்ப்பரேட்டுகள் மற்றும் முதலாளிகளுக்கு சாதகமாக அமைந்துள்ளது. எனவே இந்த நான்கு தொகுப்பு சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். மேலும் மாநில அரசிடம் ஆட்டோக்களுக்கு கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக மீட்டர் கட்டணம் உயர்த்த கோரி வலியுறுத்தியும் தற்பொழுது வரை எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், கடந்த பத்து வருடங்களாக பல்வேறு அத்தியாவசிய பொருட்களின் விலை ஏற்றமும் பெட்ரோல் டீசல் விலை உயர்வும் அதிக அளவில் உயர்ந்தும் கூட இன்று வரை ஆட்டோக்களுக்குடைய மீட்டர் கட்டணத்தை தமிழக அரசு உயர்த்தவில்லை என குற்றம் சாட்டினர். தற்போது இருசக்கர வாகனத்தில் பயணிகளை அழைத்து செல்வதை ஓலா, உபர், ரேபிடோ என கார்ப்பரேட் நிறுவனங்கள் செய்து வருகின்றது. கர்நாடக அரசு இருசக்கர வாகன டாக்ஸி தடை செய்ய உள்ளது. ஆனால் தமிழக அரசு இருசக்கர வாகனம் டாக்ஸியை தடை செய்யாமல் இருப்பது வேதனைக்குரியது என தெரிவித்தனர். மத்திய அரசு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நீர்த்து போகும் விதமாக பல்வேறு திருத்தங்களை கொண்டு வந்துள்ளது கண்டனத்துக்குரியது என தெரிவித்தனர்.
ஏன்னா உங்களுக்காக களத்தில் வந்து நிற்கக்கூடியது, மக்களுக்காக ஓடோடி உதவி செய்யக்கூடிய இந்த ஆட்டோ ஓட்டுநர்களை தமிழக அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டம் வாயிலாக எஸ்டிடி தொழிற்சங்கம் அறிவுறுத்துகின்றது.
ஆமாம். என் ரவுபுனி ஸ்டார், எஸ்டிடிஏ தொழிற்சங்கத்துடைய மாநில பொதுச் செயலாளர். கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஒன்றிய பிஜேபி அரசு ரெண்டாயிரத்தி இருபதில் கொண்டு வந்த நான்கு தொகுப்பு சட்டங்களை அது அமல்படுத்த தொடங்கியது. கடந்த காலங்கள் நீண்ட காலமாக எஸ்டிடி தொழிற்சங்கம் இன்ன பிற தொழிற்சங்கங்கள்லாம் இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், பழைய நாற்பத்தி நான்கு தொழிலாளர் சட்டங்களை அமல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்து கூட அதை செவிமடுக்காமல் மீண்டும் அந்த சட்டத்தை ஏற்றியிருக்கின்றார்கள். இது முழுக்க முழுக்க தொழிலாளர்களை, இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை ஒப்பந்த தொழிலாளர்களாக மாற்றுவதற்காக உள்ள திட்டமாகும். கார்ப்பரேட்டை வாழ வைப்பதற்காக இந்த திட்டத்தை அவர்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இதுல கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது சட்டங்களை எடுத்து நான்கு தொகுப்புகளாக மாற்றி இருக்கிறதால ஆயிரத்திற்கு ஏழு எழுநூறுக்கும் மேற்பட்ட விதிகளை திருத்தி முன்னூத்தி ஐ அறுபத்தி ஐந்து விதிகளாக அதை மாற்றி இருக்கின்றார்கள். இது தொழிலாளர் போராடி பெற்ற அந்த சட்டங்களை எல்லாம் நீர்த்து போக செய்யக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று தமிழகத்துல ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி கொடுங்கள் என்று நாங்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டு வருகிறோம். ஆனால் இதுவரை எந்த அரசுகளும் அதை செய்யவில்லை. தமிழக அரசு இந்த முறையாவது நிச்சயமாக இந்த மீட்டர் கட்டணத்தை உயர்த்த வேண்டும். கிலோமீட்டருக்கு இருபத்தி ஐந்து ரூபாயும் மினிமம் அறுபது ரூபாயும் நிர்ணயிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல அனுமதி இல்லாத பைக் டாக்ஸி, அதாவது இருசக்கர வாகனத்தில் பயணிகளை அழைத்துச் செல்வதற்கு சட்டத்தில் எந்தவித அனுமதியும் இல்லை, சட்டத்தில் அது இழப்பீடும் கிடைப்பதில்லை. ஆனால் இதை தமிழக அரசு ஏன் வேடிக்கை பார்க்கிறது என்பது தெரியவில்லை. கர்நாடக அரசு தடை செய்தது போன்று தமிழக அரசும் இந்த பைக் டாக்ஸி முறையை தடை செய்ய வேண்டும். இதனால் நிறைய குற்றச் செயல்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதே போன்று நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை தமிழகத்தில் அந்த மத்திய அரசு இப்ப கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த திருத்தத்தை தமிழகத்தில் அனுமதிக்க கூடாது. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் அந்த பழைய திட்டத்தையே அனுமதிப்போம் என்ற அந்த சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்றும் இந்த ஆர்ப்பாட்டம் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.